வணக்கம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். இந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் தீபமேற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவன், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர், அந்த கார்த்திகை நாயகனுக்கு தீபமேற்ற வேண்டும். குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்ற வேண்டும். இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களுடைய கனவு, ஆசை, முருகப்பெருமானுடைய அந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபமேற்ற வேண்டும் என்று. அதுக்காக ஒருத்தர் உயிர் நீத்திருக்கின்றார், பூர்ணச்சந்திரன். அவரே தன்னை தீபமாக்கி கொண்டிருக்கின்றார். இந்த திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வேண்டுதல். கடந்த தைப்பூசத்திலே பல லட்ச மக்கள் இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டார்கள் உலகம் முழுக்க. அதன் தொடர்ச்சியாக வருகின்ற 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு எல்லா இடத்துலையும், எல்லா வீதிதோறும், எல்லா கோவில்களும் கூட்டாக குடும்பமாக உட்கார்ந்து எல்லாரும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். எங் உடம்புல எத்தனை தீங்கு வந்தாலும், எவ்வளவு நோய் வந்தாலும் அந்த சஷ்டி கவசம் பாடினால் பூர்ணமாக குணமடையும். தேவராய சாமி அவர்கள் எல்லா முருக பக்தர் கோயிலையும் சென்று அந்த பாடலை ஏற்றி சென்னிமலையில் அரங்கேற்றினார். சிரகிரிநாதன் சென்னிமலை முருகன் அந்த கோயிலை அரங்கேற்றம் பண்ணினார் இந்த கந்த சஷ்டியை. இந்த கந்த சஷ்டி பாடினால் கவலையெல்லாம் பறந்து போகும், வேண்டுதெல்லாம் நிறைவேறும். நாடும் வீடும் ஊரும் செழித்திருக்க கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்றைக்கு பல்வேறு மடாதிபதிகள், துறவிகள், ஆன்மீக பெரியவர்கள் எல்லாம் வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். வருகின்ற 23ஆம் தேதி மிக அற்புதமான நாள். அனைவரும் சேர்ந்து ஒரு இடத்திலிருந்து கந்த சஷ்டி கவசத்தை பாடுவோம், முருகன் புகழ் பாடுவோம், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவோம். வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி அன்று பௌர்ணமி அன்று அந்த திருப்பரங்குன்றத்தை ஏற்கனவே மிக பிரமாண்டமான கிரிவலம் வருகின்றது. அந்த கிரிவலத்திற்கு எல்லாம் அனைவரும் செல்வோம். அந்த சிவன் வடிவமாக காட்சி அளிக்கின்ற, லிங்க வடிவமாக காட்சி அளிக்கின்ற அந்த திருப்பரங்குன்றத்துக்கு அனைவரும் வாருங்கள். மார்ச் 2ஆம் தேதி அன்று எல்லோரும் கிரிவலம் வாருங்கள். நன்றி.